ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேசித்த உறவு, அன்பாக இருந்த உறவு திடீர்னு நம்மக்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போவாங்க. நம்ம அவங்கக்கிட்ட போய் கெஞ்சுவோம். இப்படி கெஞ்சாதீங்க, இதை மட்டும் செய்யுங்க, அவங்களே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? உங்கள் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீங்கள் தாங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க இல்லைங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. பிடிச்சவங்க நேசிப்பாங்க, பிடிக்காதவங்க யோசிப்பாங்க. வாழ்க்கையில் வாழ தெரிஞ்சவங்க யாருன்னா, வாழ்க்கையில் இதுவரை நடந்ததை யோசிக்கிறத விட இனி எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க பாருங்க, அவங்க தான் வாழ தெரிந்தவங்கன்னே சொல்லலாம். வார்த்தையிலால் கொன்று போட்ட பிறகு மன்னிப்பு கேட்டு எந்த ஒரு பயனும் இல்லைங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்குறதுனால எந்த வலியும் குறைய போகிறதும் இல்லை. பேசிய வார்த்தை மனசை விட்டு அழிய போவதும் இல்லைங்க. நீங்கள் ஒருத்தங்க கிட்ட ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசுகிற ஏதாவது மனசு காயப்படும்படியாக பேசிக்கிட்டு திருப்பி போய் நீங்கள் மன்னிப்பு கேட்டால் அங்கே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தாங்க. உண்மையான அன்பு நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு நேரத்தை உருவாக்கும். ஆனால் பொய்யான அன்பு நம்மக்கிட்ட பேசாமல் இருக்க காரணம் ஏதாவது தேடிக்கிட்டே இருக்கும். சோம்பி தே சோம்பேறித்தனம் வந்து மறந்து போகணும், பறந்து போகணுன்னா உங்கள் வீட்டில் உள்ள வெளிச்சமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு உணர்வு வரும்போது உங்ககிட்ட இருக்கிற சோம்பேறித்தனம் மாயமாக பறந்து போயிடும். அதே போல் மனசில் உண்மையான பாசம் வச்சுருக்கவங்க தேவைக்காக பழக மாட்டாங்கங்க. தேகள் தேவை வந்து முடிஞ்ச உடனே விலகி போகவும் மாட்டாங்க. நீங்கள் நேசித்த உறவு பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போன பிறகு நீங்கள் கலங்காதீங்க. காலம் தாழ்த்தினாலும் நமக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் நம்மக்கிட்ட வந்து சேரும். ஒரு உறவு உங்ககிட்ட இருந்து விலகி போகுதுன்னா அது உங்களுக்கானது அல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. சாய் சிலவங்களை பார்த்தீங்கன்னா சாய்ந்து அழதுக்கு தோலும் இல்லை, கண்ணீர் துடைக்கிறதுக்கு விரலும் இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்படுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட போய் ரெண்டுமா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு உறவு இருந்துன்னா அதை விட்டுறாதீங்க.
இன்றைய காலகட்டத்தில் அப்படி இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே தலையணையை போய் கெட்டி பிடிச்சி அழுற காலம்தான் இது. அதே போல தான் உண்மையான உண்மைக்கு உறவுகள் இல்லைங்க. ஆனால் பொய்க்கு இந்த உலகத்தில் உறவு அதிகமாக இருக்கும். நீங்கள் உண்மையாக இருந்து பாருங்க, ஒருத்தருக்கும் உங்களை பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி பொய்யா பேசி நடிச்சு இருந்து பாருங்க, உங்களை சுற்றி ஆயிரம் உறவு இருக்கும். அதே போல தான் கெட்டவங்களா நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்டா கெடுதல் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவசியமே இல்லைங்க. பேச வேண்டிய இடத்துல நீங்கள் உண்மையாக பேசினாலே போதுங்க, அவங்களே உங்களை கெட்டவனாக்கி ஒரு பெரிய முத்திரை கொடுத்து அனுப்பி அனுப்பி வச்சிருவாங்க. இங்கே நேர்மையானவங்களுக்கு வந்து கோபம் அதிகமாக வரும், பொறுமையானவங்களுக்கு இரக்கம் அதிகம் வரும், துரோகிகளுக்கு என்ன தெரியுமா வரும்? நடிப்பு நல்லாவே வரும். ஏமாத்துறவங்களுக்கு பொய் கூட உண்மை போல பேச தெரியும். ஒரு கஷ்டம் வந்த உடனே அந்த கஷ்டத்துக்காக யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய நம்பியிருப்பாங்க. திடீர்னு அவங்க ஹெல்ப் பண்ணாமல் போகும்போது இந்த கஷ்டத்தை கடந்து செல்ல நமக்கு யாருமே உதவ வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் உணர வைப்பாங்க. உணர்ந்த பிறகு ஒவ்வொரு அடியும் நிதானமாக எடுத்து வைப்பாங்க. அவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க. அதே போல தான் ஒருத்தங்க உங்களை தேடலை அப்படின்னா நீங்கள் கலங்காதீங்கங்க. அந்த இடத்துல உங்கள் முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். தேடப்படலைன்னா நீங்கள் வந்து அதை யோசிச்சுட்டு இருக்கண்டா நம்ம முக்கியத்துவம் அங்கே இல்லை, அப்போ தேவைக்காக மட்டும்தான் அவங்க நம்மகிட்ட பழகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளணுங்க வாழ்க்கையில், எது போனாலும் விட்டுறணும். ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே சில காலம்தான். வாழ்க்கையில் நீங்கள் ஒரு காலத்தில் உங்களை ரொம்ப பிடிச்சவங்களுக்கு இப்போ நீங்கள் உங்களை பிடிக்காம இருக்கலாம், உங்களை பிடிக்காம இருந்தவங்களுக்கு உங்களை பிடிக்கலாம். இதுதாங்க வாழ்க்கை. அதே போல் சிலவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப அனுசரித்து போவாங்க. இப்படி அனுசரித்து போகிறவங்கெல்லாம் அடிமுட்டாள் அப்படின்னு சொல்லி நினைக்கவே கூடாது. அவங்க வந்து அனுபவசாலிகள், வாழ்க்கையில் ரொம்ப அனுபவம் பட்டிருப்பாங்க. உங்களால் பயன் கிடைக்கும் வரதான் நீங்கள் வந்து நல்லவங்க, வல்லவங்க, அமைதியானவங்க, பொறுமையானவங்க. ஆனால் உங்களால் எந்த ஒரு பயனும் இல்லைன்னா நீங்கள் கெட்டவன் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை நமக்கு கிடைக்கும். சிலவங்களை பார்த்தீங்கன்னா சாபம் போடுவாங்க, செத்துப்போ அப்படின்னு சொல்லி. யாரையும் வந்து சபிக்காதுங்க. அப்படின்னா வாழ்ந்து போ அப்படின்னு சொல்லி சபிச்சிருங்க. ஏன்னா இதில் என்ன மீனிங் அப்படின்னா, சாவதை காட்டிலும் இங்கே வாழ்வது தான் பெரும் சாபமாக இருக்குது. புரியுதா? கற்றுக் கொடுக்கிறது யாராக இருந்தாலும் கற்றுக்கொள்ளுங்க, தப்பே கிடையாது. தெரியாத ஒன்றா தெரிஞ்சு கொள்வதில் எந்த ஒரு தவறும் இல்லையே. மனித வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது என்ன தெரியுமா? தன்மானம். நீங்கள் எந்த ஒரு தவறு செய்யாமல் உங்கள் தன்மானத்தை யாராவது சீன்றாங்கன்னா யாரனாலும் நீங்கள் எதிர்த்து நிற்கலாங்க, தப்பே கிடையாது. ஏன்னா மனித வாழ்க்கையில் தன்மானம் மிக மிக முக்கியம். எல்லாற்றையும் போய் நின்று பேசி புரிய வைக்கணும்னு முயற்சிக்காதீங்க. சில நேரத்தில் எதிரிகள் நிற்கிறது எருமையாக கூட இருக்கலாம். நம்ம எவ்வளோ பேசினாலும் எவ்வளவுதான் பண்ணினாலும் அந்த எருமைக்கு உணர்வுங்கிறதே இருக்காது. அப்படிப்பட்டவங்ககிட்ட போய் நீங்கள் எதையுமே பேசி உணர வைக்கணும், புரிய வைக்கணும்னு மட்டும் ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. கொஞ்சம் இதை சிந்திச்சு பாருங்க. வாழ்க்கையில் பணத்தை தொலைச்சவங்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைச்சவங்க தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. உண்மைதானே? ஏன்னா பணம் வேணும் பணம் வேணும்னு சொல்லி பணத்தை நோக்கி பயணம் செய்வாங்க. ஆனால் அந்த பணம் கிடைச்ச பிறகு அவங்களுக்கு வாழ்க்கை இருக்காது, வயதாகி போகும். அதே போல் ஒரு மனுஷன் வந்து செய்யக்கூடிய செயல் அனைத்திலுமே மிகச்சிறந்தது என்னென்னா தனக்குத்தானே முற்றிலும் நல்லவனாக இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் உங்களை ஏமாற்றிட்டு போகிறாங்களா? நீங்கள் ஏமாளின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் ஏமாளியாக தான் இருந்திருக்கீங்க. ஆனால் யாரையும் நீங்கள் ஏமாத்தலைங்க. சில நபர்கள் வந்து என்றைக்குமே வழி தவறி போக மாட்டாங்க. எப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? குடும்பத்தினுடைய சூழ்நிலையை புரிஞ்சு அதன்படி வளர்ந்தவங்க என்றைக்குமே வழி தவறி போகவே மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் நேசித்த உறவு உங்கள்கிட்ட பேசலைன்ன உடனே பைத்தியம் மாதிரி புலம்புறீங்கல்ல, ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, யாருக்கு மீதும் அன்பும் அக்கறையும் காட்டாமல் இருந்தாலே இப்படி பைத்தியம் போல் புலம்ப வேண்டிய அவசியம் வந்து நமக்கு இருக்காது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோன்னா எல்லார்த்திட்டையும் போய் நல்லா பாசமாக இருந்துருவோம். அதுதான். அதே போல் உயிரோடு இருக்கும்போது முகத்தை பார்த்து கூட பேச மாட்டாங்க. ஆனால் செத்து போன பிறகு கடைசியில் ஒரு தடவையாவது அந்த முகத்தை பார்த்துருக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுவாங்க. இவ்வளோதாங்க வாழ்க்கை, மனித வாழ்க்கையே இவ்வளோதான். அதே த மாதிரி கடமைக்கு தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச பிறகு உரிமையோடு பேச முடியறது இல்லைங்க சின்ன சில உறவுகளோட. ஏன்னா அங்கே உரிமை இருக்குன்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் இல்லை இல்லை உனக்கு இதில் எந்த ஒரு உரிமையும் இல்லை, நான் கடமைக்கு மட்டும்தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் நான் வாழ்கிறேன், நானாக வாழ்கிறேன், யார் வாழ்க்கையும் அழிக்காமல் வாழ்கிறேன், இதுவே போதுங்க வாழ்க்கையில். வாழ்க்கையில் இப்படி மட்டும் இருக்கணுங்க. உருகி நேசிக்கணும், ஆனால் கரைஞ்சி போயிடக்கூடாது. பணிந்து செல்லணும், அதுக்காக அடங்கி போயிடக்கூடாது. பழகணும், தப்பே கிடையாது, ஆனால் யாரையும் நம்பக்கூடாது. இருக்கிறத கொடுக்கணும், ஆனால் எதையுமே இழந்து போயிடக்கூடாது. கவலை இருக்கும், சில சமயம் கவலை வரும், ஆனால் உடஞ்சி போயிடக்கூடாது. இப்படி இருந்தாலே வாழ்க்கை எது வந்தாலும் டேக் it ஈஸியாக எடுத்துக்கலாம். அதனால் உங்ககிட்ட யாராவது பேசாமல் இருந்தாங்கன்னா அதை அவங்ககிட்ட போய் கெஞ்சாதீங்க.
அவங்களுக்கு ஒரு சின்ன பேஸ் கொடுங்க. அவங்களே திரும்பி வரணுன்னா அவங்க முன்னே வாழ்ந்து காணிங்க, கண்டிப்பாக அவங்க திரும்பி வருவாங்க. அப்படி அவங்க ஒரு வேளை வரலன்னா அது பொய்யான உறவுன்னு நினச்சி நீங்கள் உங்கள் கடமையில் உண்மையாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய்.